இன்றைக்கான வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தங்கஞ்சி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லிக்கு மாவாட்டுவோம்ல, அதில் இருக்க மாவு கொஞ்சம் எடுத்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் எடுத்திருக்க மாதிரியே மூணு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து அதை ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகுதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம உளுந்து மட்டும் தனியாக ஆட்டுவோம்ல இட்லிக்கு, அந்த உளுந்து அந்த உளுந்து மாவை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, மூணு மூணு கரண்டி எடுத்துக்கோங்க. மூணு கரண்டி எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கெட்டி கெட்டியாக இருக்கும், அதெல்லாம் வந்து தன் நல்லா இந்த தண்ணியும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லாவே நல்லா திக்னஸாக இருக்கும். நமக்கு போக போக கொதிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த லெவலுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் போக போக பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆகிடும். ஏன்னா அந்த ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உளுந்தும் தண்ணியும் வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிடும். அதுக்கு என்ன பண்ணால், ரொம்ப திக்காயிடுச்சுன்னா நீங்கள் லைட்டாக கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானும் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அரை கிலோ வெல்லம் கரெக்டாக அந்த மூணு டம்ளர் கரண்டிக்கு வந்து அரை கிலோ வெல்லம் வந்து நீங்கள் இடித்து போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் கரெக்டாக மெஷர்மெண்ட் கரெக்டாகவே இருக்கும். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த உளுந்தோட வாசம், வெல்லத்தோட பச்சை வாசம் இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டையுமே வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த அளவு இந்த லெவலுக்கு வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் வந்து நான் மூணு எடுத்திருக்கேன். அந்த ஏலக்காய் வந்து தட்டி போட்டு அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா திக்காக ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து ஏலக்காய் வந்து ஜாயின் பண்ணணும். லாஸ்ட்டாக நம்ம துருவின தேங்காய் போடணும். லைட்டாக கொஞ்சமாக கையில் எடுத்து அப்படியே தூவி விட்டுக்கோங்க. நம்ம குடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் நம்ம வாய்க்குள்ளே போகிறப்ப கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு சர்க்கரையும் போடலாம், வித்து வெல்லமும் போடலாம். அது உங்கள் ஆப்ஷனல், எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.